கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு நான்கு. கர்த்தர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். Psalm hundred thirty six verse four. God to him who alone does great wonders. அன்பான சகோதர சகோதரிகளே, நூறு வயதான ஆபிரகாம், தொண்ணூறு வயதான சாராள் கர்த்தருடைய வார்த்தையின்படி ஈசாக்கை பெற்றெடுத்தனர். இது அதிசயம் அல்லவா? நோவாவுக்கு கர்த்தர் பேழையை கட்டு, சுத்தமான சுத்தமல்லாத மிருகங்களை சேர்த்து வை. நோவா, அவன் மனைவி, மூன்று மகன்கள், மூன்று மருமகள்கள் என எட்டு பேரும் மிருகங்களும் காப்பாற்றப்பட்டது விந்தையிலும் விந்தையல்லவா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையாயிருந்தபோது பத்து வாதைகளை அனுப்பி அந்த கொடிய இடத்திலிருந்து அவர்களை வனாந்தரத்திலே பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் வழிநடத்தி தேவதூதர்களின் உணவான மன்னாவை கொடுத்து புசிக்கிறதற்கு இறைச்சியை கொடுத்து மெதுவாய் நடத்தி கானானுக்கு கொண்டு சேர்த்தவர். எவ்வளவு பெரிய அதிசயமான காரியங்களை செய்கிறவர். புதிய ஏற்பாட்டிலே ஐத்தியூ என்ற வாலிபன் மூன்றாவது மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்து போனான். ஜெபித்து பவுலப்போஸ்தலன் அவரை உயிரோடு எழுப்பினார். இது எவ்வளவு அதிசயம்! கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இறந்து போன லாசருவை நான்கு நாட்கள் கழித்து உயிரோடு எழுப்பினார். யவீருவின் பனிரெண்டு வயது மகளை உயிரோடு எழுப்பினார். நாயினூர் விதவையின் மகனை தேடிச் சென்று இறந்து போன அவனை உயிரோடு எழுப்பி அவளை சந்தோஷப்படுத்தினார். இன்று உங்களுக்கும் எனக்கும் ஜனவரி ஒன்று முதல் இந்த நாள் வரை எத்தனை எத்தனை அதிசயங்களை செய்திருக்கிறார், செய்ய போகிறார், செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தரை மனதார விசுவாசிப்போம், ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். ஆம், கர்த்தர் அதிசயங்களை செய்கிறவர். மெஸ்ஸியாவே, இம்மானுவேலே, பரமபிதாவே, தர்மியான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். தன்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை தவறான காரியங்களுக்கு நேராய் வழிநடத்துகிற மனிதர்களுக்காக, பெண்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சரீரமாகிய ஆலயம் தீட்டுப்படாதபடி பரிசுத்தமாய் காக்கப்பட கிருபை கொடுங்க. வண்டியில் லிஃப்ட் கொடுத்து பதினோரு பேரை கொன்று போட்ட அந்த துணிகரமான மனிதனுக்காக நாங்கள் பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஐயா. பதினோரு பேருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆறுதல் படுத்தும் சுவாமி. பிசாசின் காரியங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற இது போன்ற மனிதர்களை தேவரீர் சந்திக்க வேண்டுமாய், மனந்திருப்ப செய்ய வேண்டுமாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே சுவாமி ஆண் மகனை பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம். சுய இன்பத்தில் ஈடுபடுகிற ஹோமோசெக்ஸ், லெஸ்பியன் போன்ற தவறான உறவுகளுக்கு அடிமைப்பட்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். விடுதலையை தாரும். நீர் மாத்திரமே விடுதலை தர வல்லவர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் ஐயா. பாவங்களை அறிக்கையிட்டு பிள்ளைகள் விட்டுவிட கிருபை கொடுங்க. பரிசுத்தமாய் தங்களை காத்துக்கொள்ளக்கூடிய கிருபையை கூட்டி கொடுங்க. உம்முடைய சமூகத்திலே இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களை கேட்டு இப்படிப்பட்ட மக்களை நீர் விடுதலை செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.